ஓடுகின்ற நதியினிலே உனது பேரை கேட்கின்றேன், ஆடுகின்ற மலரினிலே அழகுமேனி காண்கின்றேன். ஓடுகின்ற நதியினிலே உனது பேரை கேட்கின்றேன், ஆடுகின்ற மலரினிலே அழகுமேனி காண்கின்றேன். பாடுகின்ற தென்றலை பழகி இன்பம் உணர்கிறேன், பாடுகின்ற தென்றலை பழகி இன்பம் உணர்கிறேன். தேடுகின்ற பொருளெல்லாம் தெய்வம் வாழ்வதறிகிறேன், தெய்வம் வாழ்வதறிகிறேன். அன்புமிக்க கன்றுகள் அன்னைதனை அழைத்தன, இன்பமிக்க மொழியில் இறைவன் கீதம் கேட்டன. அன்புமிக்க கன்றுகள் அன்னைதனை அழைத்தன, இன்பமிக்க மொழியில் இறைவன் கீதம் கேட்டன. நன்று தீது என்னவோ நானறிந்ததில்லையே, நன்று தீது என்னவோ நானறிந்ததில்லையே. கன்று போல் வாழ்கிறேன், காக்க வேண்டும் தெய்வமே, காக்க வேண்டும் தெய்வமே. பாவை என்ற பருவமும் பழுதில்லாத உருவமும் சேவை செய்ய தந்தனை தினமும் அதே சிந்தனை. பாவை என்ற பருவமும் பழுதில்லாத உருவமும் சேவை செய்ய தந்தனை தினமும் அதே சிந்தனை. காவல் தேடும் மக்களை, காவல் தேடும் மக்களை காத்திருக்கும் உள்ளமே கோயிலாக காண்கிறேன், கோயிலாக காண்கிறேன். குறைகள் இல்லை தெய்வமே, குறைகள் இல்லை தெய்வமே. இனிமையான மொழியிலும் இரக்கமுள்ள மனதிலும் கனவுமிக்க பணியிலும் கடவுள் உண்டு என்பதால், இனிமையான மொழியிலும் இரக்கமுள்ள மனதிலும் கனவுமிக்க பணியிலும் கடவுள் உண்டு என்பதால், மனித ஜாதி எய்தினேன் மற்றவர்க்கு உதவினேன், மனித ஜாதி எய்தினேன் மற்றவர்க்கு உதவினேன். புனிதமான தெய்வமே, புனிதமான தெய்வமே, பூவை என்னை காக்கவே.